திவினேஷை பிடிக்கும்னு சொன்னால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். திவினேஷ் இந்த வாரம் மகா சங்கமத்தில் நான் ரெடி வரவா பாடலுக்கு சூப்பராக டான்ஸ் பண்ணுறாருங்க. பிரவீனா ஜோடி கூட தான் டான்ஸ் பண்ணுறாரு. சூப்பராக டான்ஸ் பண்ணுறாரு. இது நம்ம திவினேஷான்னு சொல்லி பிரமிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. என்னமா ஆடுறாரு, சூப்பராக ஆடுறாருங்க. ஸ்ரீ சாருக்கு திவினேஷ் சொல்லி அடையாளம் காங்க முடியாத அளவுக்கு இருக்குது. அவர் எங்கே ஒரு பொடியை ஆடிட்டு இருந்தானே, எங்கே அந்த பொடியை அப்படின்னு சொல்லி திவினேஷை வர சொல்கிறாரு. வர சொல்லி இது திவினேஷான்னு சொல்லி அடையாளம் கண்டுக்க முடியல, எனக்கு ஒரு 2 வரி பாடலை பாடி காட்டு அப்படின்னு சொல்லி நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் அந்த பாடலை பாட சொல்கிறாரு. திவினேஷும் பாடி காட்டுறாரு. சூப்பராக பாடுறாருங்க. அது மட்டும் இல்லை, திவினேஷ் ஏற்கனவே விஜய் ஃபேன்னால நீ இந்த வாரம் ஒரு புதிய பாடலை பாடு, விஜய் ஃபேன் தானே, நீ விஜய் பாட்டே பாடு அப்படின்னு சொல்லி விஜய் பாட்டை பாட சொல்கிறாங்க. விஜய் பாட்டு தான் பாடுறாரு. நெஞ்சுக்குள்ளே குடியிருக்கும் அந்த பாடலை பாடுறாரு. சூப்பராக பாடுறாருங்க. பாடுறது மட்டும் இல்லை, டான்ஸ் பண்ணிக்கிட்டே பாடுறாரு. அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாம் அசந்து போயிட்டாங்க. ஸ்வேதா மேம், சைந்தவி மேம் ரெண்டு பேருமே திவினேஷ் பாடிட்டு இருக்கும்போது வீடியோ எடுக்கிறாங்க. அவங்களுக்கு பார்க்க முடியல. திவினேஷ் யாருன்னு சொல்லி புதுமையாக தான் இருக்குது, அந்தளவு தான் இருக்குது. ஸ்வேதா மேம் மேடைக்கு வந்து திவினேஷை தூக்கி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. திவினேஷ் எல்லாத்தையும் பிரமிக்கிற அளவுக்கு வச்சிருக்காரு. அதே மாதிரி ஸ்ரீ சார் திரும்பவும் திவினேஷை சொல்கிறாரு, நீ இன்னொரு பாட்டு பாடு, பழைய பாட்டு, கொடுத்ததெல்லாம் கொடுத்தார் அந்த பாடலை பாடு அப்படின்னு சொல்லி திவினேஷ் அந்த பாடலை பாட வைக்கிறாங்க. அவரோட சேர்ந்து நம்ம சரத்குமார் சாரும் பாடுறாரு. சூப்பராக பாடுறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அதோட சரத்குமார் சாருக்கு திவினேஷ் கூட இன்னொரு பாடல் பாடணும்னு சொல்லி இன்னொரு பாடலையும் பாடுறாங்க. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் இந்த பாடலை பாடுறாருங்க. ரெண்டு பேரும் பாடும்போதே சரத்குமார் சார் சொல்கிறாரு, இந்த பாடல் இவனுக்கு தான் பொருந்தும், இவனுக்கே இந்த மாதிரி பாடல் இருக்குது அப்படின்னு சொல்லி திவினேஷ் சொல்கிறாருங்க. அது மட்டும் இல்லை, அவருக்கு பிடிச்ச படகோட்டி படத்துலேருந்து அந்த தரைமேல் பிறக்க வைத்தான் அந்த பாடலை பாட சொல்கிறாரு. அதையும் திவினேஷ் பாடி காட்டுறாரு. இந்த வாரம் திவினேஷ் நிறைய பாடல்களை பாடுறாரு. அதே மாதிரி திவினேஷுக்கு அந்த பாடலை பாடினோடனே நம்ம சரத்குமார் சார் திவினேஷை தூக்கி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. பார்க்க அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. திவினேஷ் சூப்பர், தெய்வ குழந்தை தான் திவினேஷ்னு சொல்லி பிரமிக்கிற அளவுக்கு தான் திவினேஷ் இருக்கிறாரு. அதோட சரத்குமார் சார் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் பாடலை பாடி காட்டுறாரு. சூப்பராக இருந்துச்சு. அவர் சொல்கிறாரு, ஓல்ட் is gold தான் எப்போவுமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. இந்த வாரம் திவினேஷ் சூப்பராக பாடலையும் பாடி டான்ஸும் பண்ணி கலக்கியிருக்காரு. சூப்பராக இருந்துச்சு இந்த வாரம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.